Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு பெரும் மகிழ்ச்சியோடு உன்னை காண நான் வந்திருக்கின்றேன். உன்னோடு இன்று சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளவே உன்னை காண வந்திருக்கின்றேன். உன் துணை உன்னுடன் சேர கிளம்பிவிட்டார். உன் அருமை தெரிந்து உன் மனதை புரிந்து உன்னோடு சேர்ந்து வாழ அவர் வருகிறார். நீ மன மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்பாயா? எத்தனை முறை உன்னிடம் நான் கூறினாலும் நீ அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் கவலையோடு உன் சரீரத்தையும் உன் மனதையும் நிலைக்குலிய வைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எத்தனை முறை நான் உன்னிடம் கூறினேன், உன் துணையை உன்னிடம் நான் சேர்ப்பேன் என்று. சில முறை என்னை நீ நம்பினாலும் பல முறை என் மேல் உனக்கு நம்பிக்கை இல்லாமல் உள் மனதில் சோகமாய் நீ இருப்பாய். உன் மனதை நீ திடமாக வைத்து மகிழ்ச்சியாக இரு. உன் துணை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு ஒன்று தேவைப்பட்டால் அது பணமாகவோ பொருளாகவோ அது உறவாகவோ எதுவானாலும் அது என்னை வந்து சேரும் என்று உன் உள் மனதில் நம்பிக்கையோடு நேர்மறை எண்ணத்தை உன்னுள் வரவழைத்து என் மீது நம்பிக்கை வைத்து எனக்கு அது கிடைக்கும், என்னை வந்து சேரும் என்று நம்பிக்கையுடன் ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்து பொறுமையோடு நீ காத்திருந்தால் அது உன்னை கண்டிப்பாக வந்து சேரும். மனம் கலங்காதே, கண்ணீரை துடைத்துக்கொள். தைரியமாக இருவரும் உன் துணையுடன் பழைய தருணங்களை நினைத்து கசப்பான எண்ணங்களை வரவழைக்காதே. ஒருவரிடம் நாம் எதிர்பார்க்கும் அன்பு நமக்கு தேவை என்றால் முதலில் அந்த அன்பை நாம் பரிமாற வேண்டும். பிறகு நீ எதிர்பார்க்காத அன்பு உனக்கு திரும்ப அது கிடைக்கும். நாளை வரும் உன் துணையுடன் நிரந்தர அன்பை பெற்று தீர்க்காயுசாக அனைத்து வளங்களையும் பெற்று நீ வாழ்வாய். தைரியமாக நம்பிக்கையோடு காத்திரு. நீ என் குழந்தை, உன்னை நான் பார்க்காமல் போய்விடுவேனா? உனக்கு தேவையானதை செய்யாமல் எனக்கு வேறு என்ன வேலை? சிறிது பொறுமையாக இரு. உன் துணை உன் மனம் அறிந்து உன் அருகில் புரிந்து உன் அருமை புரிந்து உன்னை தேடி வருவார். உன் மனதில் எந்த தயக்கமும் பயமும் கோபமும் எரிச்சலும் இல்லாமல் உன் முகத்தில் புன்னகையோடு அவரை வரவேற்பாயா? இனி உன் வாழ்வில் அனைத்தும் மகிழ்ச்சியே. உனக்கு இனி அனைத்தும் வெற்றியே. நீ எதற்கும் கலங்காதே. உன் சாயப்பா உன்னோடு நான் இருக்கின்றேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கானவரை உன்னிடம் வந்து நான் கொண்டு வந்து சேர்க்கும் வரை நான் ஓய மாட்டேன். எல்லாவற்றையும் நான் தெரிந்து கொண்டு தான் உன் வாழ்க்கையில் நான் நுழைந்திருக்கின்றேன். எல்லாம் சரி செய்து உனக்கானவரை நான் உன்னிடம் அனுப்பி வைக்கப் போகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கு பெரும் மகிழ்ச்சியோடு உன்னை காண நான் வந்திருக்கும் பொழுது உன்னோடு இன்று சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளவே உன்னை காண நான் வந்திருக்கின்றேன். உன்னுடன் உன் துணை சேர கிளம்பி விட்டார். உன் அருமை தெரிந்துவிட்டது. உன் அருமை பெருமை உன் மனதை அவர் புரிந்து கொண்டு உன்னோடு சேர்ந்து வாழ அவர் ஒற்றுக்கொண்டு விட்டார். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. சந்தோஷமாக இரு, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.